பதினாறு அடி சிற்றலையும் அறுபத்தி ஆறு அடி பேரலையும் கொண்டது. சங்க அகப்பாடலிலும் கடின நடையுடையது. சைவத்தையும் த தமிழையும் தம் இரு கண்களாக கொண்ட கல்லாடரால் எழுதப்பட்டதால் கல்லாடம் என்ற பெயர் பெற்றது. இதன் நூறு கிளைகளை மட்டுமே எடுத்துக்கொண்டு இச்செய்யுள் விளக்கம் அமைந்தது. இவருடைய Tamil புலமை என்று சொல்ல வரும்போது சங்க இலக்கியத்திலே புலமை வாய்ந்தவராக இருக்கின்றார். அடுத்த நிலையிலே திருக்குறள், அதற்கு பிறகு திருவிளையாடல் புராணம், பெரிய புராணம். இந்த நான்கு நூல்களிலிருந்து நமக்கு நிறைய தரவுகள் நமக்கு கிடைக்கின்றன. இந்த மதுரையிலே இருக்கின்ற இறைவனை பற்றி எழுதியதனால் இந்த திருவிளையாடல் புராணத்தில் இருக்கின்ற இறைவனுடைய அந்த அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களையும் அவர் சொல்லவில்லை என்றால், முழுமையாக சொல்லவில்லை என்றால் கூட பல இடங்களிலே அதை உவமை காட்டும் முகமாக அந்த திருவிளையாடல்களை கொண்டு வந்து விடுகின்றார். இவர் கலித்தொகை பாடல் இதில் இருநூற்று நாற்பத்தி எட்டாவது பாடல் மிக சிறந்த பாடல் ஒன்று. அது அதன் என்ன நான் கல்லாடலை பற்றி விவரிக்கும் போது அந்த கலித்தொகை பாடல் உங்களுக்கு தெரிந்துவிடும். அந்த ஒன்பதாவது பாடலை இவர் இவர் அதில் ஆழ்ந்து இருபத்தி நாற்பத்தி அதாவது பதினேழாவது பாடலாக மாற்றியிருக்கின்றார். அதில் ஆனால் புராண தொன்ம கருத்துகள் இதில் இணைந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கு ஒரு மன ஒரு தலைவியை மையமாக வைத்து புனையப்பட்டாலும் இங்கு உவமைகள் வரும்போதும் உருவகங்கள் வரும்போதும் அதிகமாக தொன்ம கருத்துகள் இடம்பெறுகின்றன. முழுக்க முழுக்க சைவ சமய நூல் இது என்பது குறிப்பிடத்தக்கது. கல்லாடர் அந்த கலித்தொகையில் ஆழ்ந்து எப்படி அமைத்திருக்கின்றார் என்று பார்க்கும்போது, திருப்பாற்கடலை கடைந்த பொழுது தோன்றிய திருமகள் கரியவனுக்கு மனைவியாக அமைந்தாள். தான் தோன்றுவதற்கு இடமான கடலுக்கு அவள் பயன்படவில்லை. கடலில் மூழ்கி எடுத்த விடிவெள்ளியை ஒத்த வெண்முத்துகள் அணிகலனாக அணிந்து கொள்பவருக்கு பயன்படுகின்றன. இனிய Tamil மொழிக்கு இருப்பிடமான பொதிகை மலையில் பிறந்து வளர்ந்த சந்தனம் தலைவிக்கு இன்ப பயக்கும், தன்னை ஈன்ற மலைக்கு அது இன்பம் சேர்ப்பதில்லை. கரும்பு விளைந்த நிலத்திற்கு அல்லாமல் சுவைப்பவர்க்கே இனிக்கிறது, இதனால் வயல் வருந்தாது. இறைவனின் இடபாகத்தை அணி செய்யும் பார்வதியை ஈன்ற இமயமலை சிவனிடம் சென்று பார்வதிக்காக வருந்துவதில்லை, மகளை தேடி மலை நகர்ந்து செல்வதில்லை என்று விளக்குகின்றார். அங்கு நம் கலித்தொகையில பார்க்கும்போது அறவர்கள் அந்த பாலைவனத்திலே தலை தலைவியை தேடிச் செல்கின்ற அந்த செவிலித்தாய் அறவர்களை பார்த்து சொல்ல வரும்போது அவர்கள் கூறுவதாக அமைந்த பாடல் இது. ஒரு பிறந்த வீட்டிலே இருக்கின்ற ஒரு பெண்ணானவள் தாய் வீட்டிலே இருந்து புக்ககத்திற்கு செல்லும் போது அவள் புக்ககத்திற்கு தான் பயன்படுகின்றாள். அதே தாய் வீட்டிற்கு அவள் பயன்படுவதில்லை. அங்கு தோன்றினாலும் எப்படி முத்து கடலிலே தோன்றினாலும் அது அது வந்து அணிபவருக்குத்தான் பயன்படுகின்றது தவிர கடலுக்கு பயன்படவில்லை. சந்தனம் இழைக்கின்ற சந்தனம் அதை அது அதை உடலிலே பூசுபவருக்கு தான் பயன்படுகிறது என்கின்ற சொல்லுகின்ற நிலையிலே இது இவரும் அதே போன்று திருமகளுக்கும் அந்த பார்வதிக்கும் அமைத்த நிலையிலே மிக அழகாக அந்த பகுதியை அமைத்திருக்கின்றார். இரண்டாவது அங்கு திருக்குறள் அவருடைய உள்ளம் கவர்ந்த ஒரு திருவள்ளுவர் மாலையிலே ஒரு கல்லாடர் இயற்றியதாக ஒரு பாடல் நமக்கு கிடைக்கிறது. இன்னொரு மிக முக்கியமான நான் குறிப்பை நான் விட்டுவிட்டேன். கல்லாடர் சங்க இலக்கியத்திலே நமக்கு ஐந்து பாடல்கள் பாடியதாக நமக்கு குறிப்பு கிடைக்கிறது, இருக்கிறது. அந்த பாடல்கள் இருக்கின்றன. அந்த பாடலிலிருந்து இவர் எதையும் எடுத்துக்கொண்டதாக இதற்கு நமக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த திருக்குறளிலே திருவள்ளுவ மாலை என்ற பகுதியிலே அந்த புலவர்கள் பாடிய கருத்துகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு வினா நமக்கு எழுகின்றது. ஒவ்வொருவருமே இவர்கள் சங்க காலத்து புலவரா அல்லது பிற்காலத்திலே தோன்றிய புலவர்களா என்ற ஐயப்பாடும், திருக்குறள் காலத்திலே தோன்றிய புலவர்களா என்ற ஒரு ஐயப்பாடும் நமக்கு விளவுகிறது. இதில் அந்த திருவள்ளுவ மாலை இந்த பாடலின் மூலமாக நான் ஒரு உண்மையை அறிந்தேன். திருவள்ளுவ மாலையில் கல்லாடர் எழுதியதாக கூறுகின்ற அந்த பாடல், அந்த பாடலின் கருத்து எங்கிருந்து வந்திருக்கும் என்றால் கல்லாடத்திலிருந்து வந்திருக்கிறது. அதே போன்று மற்றவர்களும் அந்த கருத்துக்களை ஏதேனும் ஒரு நூலிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த நூல்கள் நமக்கு கிடைக்காமையினால் அந்த தொகுப்பு நூலிலே இன்னார் இன்னார் இதை இதை சொன்னார்கள் என்று புகழுரையாக அமைந்திருக்கிறதே தவிர அந்த நூல்கள் எங்கிருந்து அந்த புலவரால் பாடப்பட்ட எந்த நூலிலிருந்து அந்த கருத்து பெறப்பட்டது என்பது குறிக்கவில்லை. இதை பார்க்கும் பொழுதுதான் அந்த நூல்கள் அழிந்து பட்டிருக்கலாமோ என்ற ஒரு கருத்து புலப்பாடு தோன்றுகிறது. இந்த திருக்குறளை பற்றி சொல்ல வரும்போது அந்த கல்லாடத்திலே மன்னிக்கணும், திருவள்ளுவர் மாலையிலே ஒன்றே பொருளெனின் வேறென்ப வேறெனில் அன்றென்ப ஆறு சமயத்தார் நன்றென எப்பாலரவும் இயைபவே வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழி என்று அந்த ஒன்பதாவது திருவள்ளுவ மாலை கூறுகிறது. இந்த பாடல் எங்கிருந்து வந்தது என்று சொல்ல வரும்போது கல்லாடத்தில் பதிமூன்றாவது பாடலிலே இருபதிலிருந்து இருபத்தி மூன்று வரிகள் சமய கணக்கர் மதிவழி கூறாது உலகியல் கூறி பொருளது வென்ற வள்ளுவன் தனக்கு வளர்க்கவி புலவர் முன் முதற்கவி பாடிய முக்கன் பெருமான் என்ற சொல்லிலிருந்து அந்த திருவள்ளுவ மாலை பாடல் நமக்கு கிடைக்கிறது. இதே போன்ற அவர் அதே குறளையே வள்ளுவத்தில் எந்த குறள் ஆளப்படுகிறதோ அதையே இங்கும் பயன்படுத்தி அவர் சொல்வதை பார்க்கின்றோம். அதே நிறைமதி புரையாது, மதியை பற்றி மதியை பார்த்து தலைவன் கூறுகின்ற நிலைமையிலே இங்க சொல்லின தேரான் நிறைமதி புரையாது நிறைமதி புரையாது தேரான் தெளிவனும் திருக்குறள் புகுந்தும் குறைமதி மனநே நிறைமதி குறையா. இந்த திருக்குறளை நீ படித்த பிறகு இப்படி குறைமதியோடு இருக்கின்றாயே என்று ஒருவனை கடிந்து கூறுகின்ற முறையிலே இந்த பகுதி அமைகிறது.
அதே போன்று மதுரை மாநகரத்தினை சிறப்பினை சொல்ல வரும்போது சந்தமும் சருக்கமும் அடக்கமும் சின்ன குரலும் செழுங்கார் போல பெருமறை முழங்கும் திருநகர் கூடல். அது அந்த குரல் முழங்கிய அந்த மதுரை மாநகரம் என்று சொல்ல வரும்போது சின்ன என்ற அடைமொழியாந்து அதனுடைய அடிவரையை குறிக்கிறதே தவிர அதனுடைய பெருமையை குறிக்கவில்லை, சிறுமையை குறிக்கவில்லை என்றதை நாம் இங்கு குறித்துக் கொள்ள வேண்டும். இது இது முதல் நிலை, அவருடைய Tamil புலமை. இரண்டாவது, Tamil இன்பத்தை பற்றி பல பாடல்களை குறிக்கின்றார். அந்த குறிக்கும் பொழுது பிரிந்த கணவன், பிரிந்த காதலன், பிரிந்த காதலனின் கூடல் இன்பம் Tamil இன்பமாக குறிக்கப்படுகிறது. தலைவனும் தலைவியும் சுவைக்கின்ற பல இடங்களில் Tamil இன்பம், கவிதை இன்பம் இங்கு கூறப்படுகின்றது. தலைவன் Tamil புலவர்களின் புணர்ச்சி இன்பம் நீக்கி பிரிந்த, அங்கதான் தலைவன் பிரிந்தானே, தன்னை பிரிந்தானே என்று தலைவி வருந்தவில்லை. அங்கு சங்கத்திலே இருக்கின்ற புலவர்கள் கவிதை பாடுகின்ற அந்த காலத்திலே அவன் பிரிந்தானே என்று வருந்துகின்றார். ஆகவே இதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திலே எப்படி நாம் இப்பொழுது கூடியிருக்கின்றோமோ அதே போன்று ஒரு குறிப்பிட்ட காலத்திலே எங்கெங்கோ இருக்கின்ற தமிழகத்தின் பல பகுதிகளிலே இருக்கின்ற புலவர்கள் வந்து அந்த சங்கத்திலே கூடியிருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த சங்க Tamil மதுரை மாநகரத்திலே வாழ்ந்தவர்கள் அந்த நாட்களிலே அங்கிருந்து செல்லக்கூடாது, அந்த இன்பத்தை, Tamil இன்பத்தை நாம் சுவைக்க வேண்டும் என்று இருந்திருக்கின்றார்கள். வேற எந்த வேலை இருந்தாலும் அதை நீக்கியிருக்கின்றார்கள். அப்போ தலைவர் வருந்துகின்றால், இந்த காலத்தில் கூட தலைவன் பிரிந்து சென்றிருக்கின்றானே, அந்த Tamil இன்பத்தை சுவைக்காமல் பிரிந்து சென்றிருக்கின்றானே என்று சொல்ல வரும்பொழுது அந்த Tamil இன்பத்தை அவர் எந்த அளவிற்கு நிலை நினைத்திருக்கின்றார் என்று பார்க்க முடிகிறது. Tamil பற்றி இவ்வளவு சிறப்பாக கூறியதற்கு என்ன காரணம் என்று சொல்ல வரும்பொழுது, இங்கே மதுரை இறைவன் Tamil கடவுளாக நினைக்கப்பட்டார். இங்கு மாணிக்கவாசகர் கூடலிலே இருந்தால் கூட இங்கு பாண்டிய நாட்டினுடைய தலைநகர் மதுரை வாழ்கின்ற மதுரையிலே வாழ்கின்ற புலவர்கள் மட்டுமல்ல மற்ற புலவர்கள் என்று சொல்ல வரும்போது அங்கு சொல்லினார், ஒன்மதிர் கூடலின் ஆய்ந்த ஒன் தீன் தமிழின் துறைவாய் புகுந்தனையோ. அது நீ அந்த இடத்திற்கு சென்றிருக்கின்றாயா? வேறொரு தலைவி சொல்கின்றார், அது மதுரை நகர் நீ எங்கு சென்றிருக்கின்றாய்? சங்கம் சென்றிருக்கின்றாய், அதனால்தான் என்னை பிரிந்தாய் போலும், இல்லை என்றால் என்னை பிரிந்திருக்க மாட்டாய் என்று சொல்லுகின்ற நிலை.